Hi Sadhayam Star viewers, போன வீடியோ சிக்ஸ் ஹவுஸ் பற்றின ஒரு வீடியோவாக இருந்தது. அந்த வீடியோவில் சிக்ஸ் ஹவுஸ்னால் என்ன, அது ஏன் முக்கியம், அதிலிருந்து என்னென்ன விஷயங்கள் பார்க்கலாம், ஒரு தனிநபர் லக்னத்துக்கு அந்த சிக்ஸ்த் ஹவுஸ் பத் சிக்ஸ்த் ஹவுஸை வச்சு என்னென்ன கணிக்கலாம், அந்த ஆறாம் இடம் என்பது எந்த ராசியாக விழுந்தால் என்னென்ன கணிக்க முடியும், என்னென்ன பலன் எடுக்க முடியும்னு ஒரு சின்னதாக ஒரு கண்டென்ட் பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாய் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அந்த சிக்ஸ்த் ஹவுஸோட ஒன் ஆஃப் the காரகா அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை பற்றின வீடியோ இது. அப்போது செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே முதல்ல ஞாபகத்துக்கு வருது மேஷம், அப்புறம் விருச்சிகம். ஏன்னா இந்த ரெண்டு வீட்டுக்கான அதிபதி தான் செவ்வாய். ஸோ மேஷத்தின் அதிபதி செவ்வாய், விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் வந்து எங்கே உச்சம் ஆகுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர வீட்டில் உச்சம் ஆவார். அதே சமயம் இந்த செவ்வாய் பகவான் எங்கே நீசம் ஆவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக வீட்டில் நீசம் ஆவார். அப்போது செவ்வாய்னு எடுத்துக்கிட்டாலே முதல்ல ஞாபகத்துக்கு வருது மேஷம், அடுத்தது வந்து விருச்சிகம், அடுத்தது உச்ச வீடுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மகரம், நீச வீடுன்னு எடுத்துக்கிட்டா கடகம். அப்போது இது இது இந்த நாலு வீடு. இந்த நாலு வீட்டில் மேஷ வீடு தான் செவ்வாயோட மூலத்திரிகோண வீடு. இதெல்லாம் பேசிக். அப்போது செவ்வாய் எதுக்கு? இப்போ நம்ம சொல்லிட்டோம், முதல் வீடு மேஷம், எட்டாம் வீடு விருச்சிகம். அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் துவக்க வேண்டும், எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னா அங்கே செவ்வாய் பகவானோட அருளும் செவ்வாய் பகவானோட உதவியும் ஒரு மனிதனுக்கு தேவை. அப்போது நீங்கள் புதுசாக ஒரு விஷயம் தொடங்குறீங்க, புதுசாக ஒரு காரியம் தொடங்குறீங்க, புதுசாக ஒரு நிலம் வாங்குறீங்க, புதுசாக ஒரு வீடு வாங்குறீங்க, இல்லை புதுசாக ஒரு வண்டி வாங்குறீங்க, இல்லை புதுசாக ஒரு வேலைக்கு போகிறீங்க, இல்லை புதுசாக ஒரு விஷயம் வேணும். அப்போது ஒரு தொடக்கம், ஒரு புது விஷயம், ஒரு புது ஆரம்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அந்த இடத்துல செவ்வாய் பகவான் உள்ளே வந்துடுவார். செவ்வாய் பகவானோட அருள் தேவை. அப்போது இந்த மேஷம் என்ற பாவத்தில் தசாபுத்தி நடக்கும் போது, இல்லை அந்தரம் நடக்கும் போது, இல்லை சூட்சம் நடக்கும் போது, இந்த மேஷம் என்ற பாவத்தில் ஒரு கிரகம் இருந்து செயல்பட்டார்னா அந்த காலகட்டத்தில் ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது விஷயத்தை தொடங்குவார், இல்லை ஒரு புது விஷயத்தை ஆரம்பிக்க நேரிடுவார். இது மேஷத்துக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் லக்னத்தையும் நீங்கள் குறுக்கிடலாம். ஏன்னா லக்னமும் பார்க்கும்போது முதல் வீடு. அப்போ இந்த முதல் வீட்டிலிருந்து ஒரு தசை, ஒரு கிரகம் தசை நடத்தினாலும், முதல் வீட்டிலிருந்து ஒரு கிரகம் தசை நடத்தினாலும் அந்த ஜாதகர் அந்த காலகட்டத்தில் ஒரு புது விஷயத்தை தொடக்குவாங்க, ஒரு புது விஷயத்தை ஆரம்பிப்பாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது தொடக்கம் ஆரம்பம்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அங்கே செவ்வாய் பகவான் வந்துடுவார். அப்போது அதுக்கு நே அதுக்கு அடுத்த வீடான எட்டாம் வீடு. எட்டாம் வீடுன்னு பார்க்கும்போது நம்ம எட்டாம் வீடு எட்டாம் வீடோட எதெல்லாம் நம்ம சேர்க்கலாம்னா ஆயுள் ஸ்தானம், மரணஸ்தானம், அதே சமயம் இது இது கழிப்பறை, முடிவு, இது எல்லாத்தையுமே நம்ம செவ்வாயோட ஒப்பிடலாம். லக்னத்தில் செவ்வாய் வந்து எப்படி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க அந்த எனர்ஜி, அந்த ஆற்றல் தேவையோ, அதே சமயம் எட்டாம் பாவத்தில் செவ்வாய் என்ன பண்ணுவார்னா ஃபைட் பண்ணுவார், ஃபைட் ஃபார் the survival. அதனால தான் எட்டாம் பாவத்தில் செவ்வாய். எட்டாம் பாவத்தில் இன்னொரு கிரகமும் இருக்குது. எட்டாம் வீட்டுக்கு அதிபதி வந்து இன்னொரு கிரகமும் இருக்குது, அது கேது பகவான். But we'll focus only on the Mars. அப்போ எட்டாம் வீட்டில் செவ்வாயோட மெயின் ஒரு போர்ட்ஃபோலியோ இல்லைன்னா மெயின் ஃபங்க்ஷன் என்னன்னு எடுத்துக்கிட்டோம்னா to fight to fight for the survival. விட்டு கொடுத்துடாம முடிஞ்ச அளவுக்கு கடைசி வரைக்கும் போராடுறது தான் செவ்வாய் பகவான். அப்போ இந்த செவ்வாய் பகவானுக்கு வேற வேற என்ன ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் அடிப்படையிலேயே எப்போ செயல்படுவார்னா, எப்பப்பெல்லாம் எமர்ஜென்சி அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருதோ அப்போ தான் செயல்படுவார். ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ செவ்வாய் வந்து போலீஸோட நம்ம ஒப்பிடுவோம். அப்போ போலீஸுன்னு எடுத்துக்கிட்டால் எப்போ போலீஸோட தேவை நமக்கு தேவைப்படும்? ஒரு ஆத்திர அவசரத்துக்கு, ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு செவ்வாய் அந்த இடத்துல போலீஸோட உதவி தேவைப்படும். அதுதான் செவ்வாய். அப்போ மூணாம் வீட்டுக்கான காரகமும், அதாவது அதாவது ச சகோதரம், அதுக்கப்புறமா நெருங்கிய உறவினர்கள் இல்லை நெய்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூணாம் பாவமும் செவ்வாய் பகவான் தான். அப்போது நம்ம ஆத்திர அவசரத்தை ஒரு மனிதன் த க கஷ்டத்தில் இருக்கும் போது இல்லை ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது டக்குன்னு யாரை எதிர்பார்ப்பான்? கூட பிறந்தவங்கள தான் எதிர்பார்ப்பான். அதே சமயம் இல்லைன்னா சுற்றி இருக்கிற நெருங்கிய நட்டா வட்டாரங்களில் இருக்கிற நெய்பர்ஸை தான் எதிர்பார்ப்பாங்க, இல்லை ரிலேட்டிவ்ஸை எதிர்பார்ப்பாங்க. இதை குறிக்கக்கூடிய வீடும் மூணாம் பாவம் தான். அப்போது எப்போல்லாம் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து ஆக்டிவேட் ஆவார். அப்போது ஒரு தனிநபர் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். செவ்வாய் வந்து நல்ல வலுவில் இருக்கணும், நல்ல ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கணும். அப்போது நீங்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும் போது டக்குன்னு உங்களுக்கு உதவி கிடைக்கிது, ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட்டுக்கு வராங்க, கூட பிறந்தவங்க சப்போர்ட்டுக்கு வராங்க, நெய்பர்ஸ் சப்போர்ட்டுக்கு வராங்க, ஒரு உதவி கிடைக்குது எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் அப்படின்னா அதுக்கு வந்து செவ்வாய் பகவான் வலுவாக இருந்தால் மட்டும்தான் அந்த சப்போர்ட், அந்த ஒரு ஹெல்ப் கிடைக்கும். அப்போது செவ்வாயோட வலு இல்லைன்னா இது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும், டக்குன்னு கிடைச்சிடாது. இதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். இதுதான் செவ்வாயோட ஒரு தனித்துவம். சரி, இந்த செவ்வாய் வந்து வலுவா இருக்கா வலுவா இல்லையான்னு நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சார்ட்ல பார்க்கணும். அது ஒரு வலுவா இருக்கா வலுவா இல்லையான்னு நம்ம பார்க்கணும். அது அது வந்து கிரக பலன் மூலமாக ஒவ்வொருத்தரும் அந்த கிரகங்களோட வலுவை கண்டுபிடிச்சிடலாம். அது தவிர்த்து செவ்வாய்க்கு ஒரு நல்ல ரெமெடி, செவ்வாயை எப்படி நான் பலப்படுத்துறது, irrespective wherever Mars is placed, நான் செவ்வாயை நான் எப்படி பலப்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் உங்கள் ஜாதகட்டத்தில் எங்கே இருக்காரோ அந்த பாவம் சார்ந்த உறவினர்களுக்கு இல்லை அந்த பாவம் சம்பந்தப்பட்ட ஒரு உயிருக்கு அடிப்படை தேவை அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும். அதுக்கே அவங்க கஷ்டப்படுற சில ஒரு விஷயங்கள் இருக்கும். அந்த விஷயங்களை நீங்கள் ரெகுலராக கொடுத்து உதவுவீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு பலமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ப்ரொடெக்ஷன், செக்யூரிட்டி, இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து செவ்வாய். பாதுகாப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி, இது எல்லாத்துக்குமே காரகம் வந்து செவ்வாய். அப்போது உங்கள் செவ்வாய் பலவீனமாக இருக்குன்னா உங்களுக்கு இது எதுவுமே கிடைக்காது. இது கிடைக்கிறதுல தாமதம் இருக்கும், இது கிடைக்கிறதுல பிரச்சனைகள் இருக்கும். அப்போது அந்த கிரகம் இருக்கிற உறவுக்கோ இல்லை அந்த கிரகம் இருக்கிற உறவு உயிர்கார தத்துவத்துக்கோ இல்லை காலபுருஷ தத்துவத்தில் அந்த கிரகம் சார்ந்த அந்த கிரகம் இருக்கிற ராசி சார்ந்த உயிர் தத்துவத்துக்கோ நீங்கள் கொடுத்து உதவினால் உங்களுக்கு அந்த கிரகம் சார்ந்த நன்மைகள் கூடும். இது ஒரு சின்ன ரெமெடி. ரெகுலராகவே உதாரணத்துக்கு செவ்வாய் வந்து அஞ்சில் இருக்குன்னு வைங்க. அஞ்சாம் பாவம் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை நம்ம சொல்லுவோம். அப்போது எந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட அடிப்படை தேவைகளுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் கொடுத்து உதவலாம். இப்போ அஞ்சில் செவ்வாய் இருக்குது, இல்லை சிம்மத்தில் செவ்வாய் இருக்குது. அப்போது அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஜாதகர் என்ன பண்ணலான்னா, இப்போ அவங்களுக்கு ஸ்கூலுக்கு போவாங்க, ஆனால் அவங்களுக்கு ஸ்கூ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு யூனிஃபார்ம் இல்லாமல் இருக்கும். அப்போ அவங்களுக்கு நீங்கள் யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கலாம். சில பேர் ஸ்கூலுக்கு போகிறதுக்கே அடிப்படை கல்வி கற்கிறதுக்கே வழி இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் அடிப்படை கல்விக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் நீங்கள் கணக்கிட்டு நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். இப்போ பன்னெண்டாம் பாவம் சில பேருக்கு வந்து காலில் வந்து செருப்பு போடுறதுக்கே வழி இல்லாமல் இருப்பாங்க, இல்லை தூங்குறதுக்கு ஒரு இடம் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் தூங்குவாங்க, அவங்களுக்கு போத்திக்கிறதுக்கு பெட்ஷீட் இருக்காது, இல்லை ஒரு சின்னதாக ஒரு கூடாரம் மாதிரி இருக்காது, கொசுக்கடியில் தவிப்பாங்க. So the basic necess amenities, the என்ன சொல்கிறது, ரொம்ப அவசியமான பொருட்கள் ஒன்று அப்படின்னு சில விஷய பொருட்கள் இருக்கும், அது கூட இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. ஸோ அது என்னன்னு பார்த்து அதை நம்ம ரெகுலராக நம்ம வந்து டொனேட் பண்ணிட்டு வந்தாலே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு, அதாவது இங்கே டொனேஷன் வரும்போது நீங்கள் முக்கியமாக மைண்டில் வச்சுக்க வேண்டியது என்னன்னா த இன்டென்ஷன். ஜஸ்ட் because நம்ம கிட்ட பொருள் இருக்கிறதுனால இருக்கிற பொருள்லாம் தூக்கி கொடுக்கறதுனால நம்ம பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆயிடுமா பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. த இன்டென்ஷன் மொ முதல்ல உங்கள் மனதளவில் அந்த கொடுக்கணுன்ற அந்த எண்ணம் வரணும், உதவணுன்ற அந்த எண்ணம் வரணும். அப்படி அந்த எண்ணம் வரும்போது நீங்களா போய் கடையில் ஏறி இறங்கி அந்த பொருளை வாங்கி, இல்லை உங்கள்கிட்ட இருக்கிற பொருளை தேடி எந்த பொருளை கொடுக்கலான்னு நீங்கள் லைக் பழைய பொருள் சில பொருள் யூஸ் பண்ணாமல் இருக்கும், அதுலேருந்து ஒரு சில பொருள் நீங்கள் கொடுக்கலாம்னு நினைக்கலாம். அப்படி இருக்கிற பொருளை நீங்களாக உங்கள் கையால் கொடுக்கும் போது அது வந்து பல மடங்கு உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். அதாவது ஒரு விஷயம் யோசிச்சுக்கோங்க, ஒவ்வொரு விஷயமுமே நமக்கு யாராச்சும் கொடுக்குறாங்க. அன்பு நமக்கு நம்ம அம்மா கொடுக்குறாங்க, வழிகாட்டுதல் குரு கொடுக்குறாங்க, அப்பா நமக்கு கொடுக்குறாங்க, சப்போர்ட் வந்து அப்பா நமக்கு கொடுக்குறாங்க, கல்வி இன்னொருத்தவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க, வேலை இன்னொருத்தவங்க நமக்கு கொடுக்குறாங்க. அதே சமயம் பணம் வருமானம்ன்றது வந்து இன்னொருத்தங்கள்ட்ட இருந்து நம்ம வாங்குற விஷயம். நமக்கு சுவாசிக்கிற மூச்சு பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம், இந்த லைக் இந்த மரம் செடி கொடி இது நமக்கு கொடுக்குது. ஸோ நம்ம எல்லாமே அப்சர்வ் பண்ணுறோம், நம்ம எல்லாமே வாங்கிக்கிறோம். பட் இன் ரிட்டன் நம்ம இந்த சமுதாயத்துக்கோ இல்லை இந்த பிரபஞ்சத்துக்கோ இல்லை நம்மளை சுற்றி இருக்கிற இந்த இயற்கைக்கோ நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்னன்னைக்கு நம்மளால முடிஞ்ச சில விஷயங்களை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த கொடுக்குறோன்ற எண்ணம் தான் ரொம்ப முக்கியம். அதாவது நான் இவ்வளோ கொடுத்தேன் அவ்வளோ கொடுத்தோன்றதை விட நீங்கள் எவ்வளோ ஆத்மார்த்தமாக உங்களால் முடிஞ்சதை நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்கன்றதை பொறுத்து தான் அந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ வேலை செய்யும். ஜஸ்ட் because நான் கொடுத்துட்டேன் எனக்கு சாதகமாக வேலை செய்யுமானா வேலை செய்யாது. அந்த சப்கான்ஷியஸ் லெவலில் அந்த உங்கள் தாட் ப்ராசஸ், அந்த ஒயரிங் வந்து உங்களுக்கு மாறணும். That should be change. அந்த சேஞ்சை நீங்கள் உணரணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் செவ்வாய்க்கு ஒரு சிறந்த ஒரு சின்ன ஒரு ரெமெடி. இன்னொரு ரெமெடியும் இருக்குது. எங்கெங்கெல்லாம் mars இருக்கோ அந்த இடத்துல ஒரு கோல் செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா mars வந்து Mars needs a focus, Mars needs a goal. இப்போ எப்படி போலீஸ்க்கு வந்து ஒரு டாஸ்க் இருந்துக்கிட்டே இருக்கணும், இங்கே இங்கே ஒரு டாஸ்க் இருக்குது, அங்கே ஒரு டாஸ்க் இருக்குது, அங்கே போங்க அந்த கேஸை சால்வ் பண்ணுங்க, இங்கே போங்க இந்த கேஸ் சால்வ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்களோ அந்த மாதிரி மார்ஸுக்கு வந்து ஒரு டார்கெட் இருக்கணும். இப்போ நீங்கள் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இப்போ பாடி பில்டர்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இத்தனை நாட்களில் நான் இவ்வளோ இவ்வளோ கிலோ குறைக்கணும், அப்போ தான் நான் இந்த காம்படிஷனில் ஜாயின் பண்ண முடியும், இந்த டைட்டிலில் நான் வந்து வின் பண்ண முடியும்னு ஒரு டார்கெட்டில் they will be running. இப்போ சேல்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்கும், மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்கும். அந்த மாதிரி மார்ஸுக்கு வந்து எப்போவுமே ஒரு டார்கெட் வேணும், ஒரு கோல் வேணும், ஒரு ஃபோக்கஸ் வேணும். அப்போ தான் அந்த mars வந்து அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு வந்து சரிவர செயல்படும். அப்போ உங்களுக்கு mars வந்து உங்களுக்கு வீக்காக இருக்குது, உங்களுக்கு கரெக்டாக செயல்பட முடியல அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருந்ததுன்னா, இல்லை கிரகம் பலம் பார்க்க முடியும்னா அது கிரக பலம் பார்த்து உங்களுக்கு மார்ஸோட பலம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, mars வந்து எந்தெந்த வீட்டிலாம் இருக்கோ, that means உங்கள் லக்னத்துக்கு எந்த வீட்டில் இருக்கோ அந்த கிர அந்த வீடு சார்ந்து ஒரு கோல் செட் பண்ணுங்க. அந்த கோலை செட் பண்ணி அந்த கோல் பற்றின தாட் ப்ராசஸ் கொண்டு வந்துக்கிட்டே இருங்க. அந்த அதை பற்றின நினைவு நீங்கள் கொண்டு வந்துக்கிட்டே இருந்து அதுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலும் அந்த mars வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்யும். உதாரணத்துக்கு உங்களுக்கு ரெண்டில் mars இருக்குன்னா, நான் இவ்வளோ வெல்த் சேர்க்கணும், இல்லை என் ஃபேமிலிக்காக நான் இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இல்லை என் ஃபேமிலிக்காக நான் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு கோல் செட் பண்ணுங்கள். இல்லை லெவன்த் ஹவுஸில் mars இருக்குது அப்படின்னா நான் இவ்வளோ வருமானம், என்னோட என்னோட இன்கம் வந்து இப்போ இங்கே இருக்கிற இன்கம் இங்கே உயரணும், எனக்கு அடுத்த ஒரு வருஷத்தில் வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் என் இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ட்டு ஒரு கோல் செட் பண்ணிங்கன்னா mars வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும். இன்னொரு விஷயம் மார்ஸுக்கு என்ன பண்ணலான்னா, தொடர்ந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் அந்த ஒரு குறிப்பிட்ட நாட்களில் ரெகுலராக ஆன் டெய்லி பேசிஸ் நீங்கள் வந்து ஒன்று கந்த சஷ்டி கவசம் சொல்லிட்டு வரலாம், இல்லை hanuman chalisa சொல்லிட்டு வரலாம், இல்லை எவ்ரி டியூஸ்டே நீங்கள் ஹனுமான் கோயிலுக்கோ இல்லை நீங்கள் வந்து முருகன் கோயிலுக்கோ நீங்கள் போய் வழிபட்டு வர்றது உங்களுக்கு மார்ஸை வந்து பலப்படுத்தும். ஓகேங்களா? ஸோ பேசிக்காக அந்த ரெண்டு தெய்வம் தான். மார்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் எல்லா உக்ர தெய்வங்களும் நீங்கள் எடுத்துக்கலாம், காளி வழிபாடு எல்லாமே எடுத்துக்கலாம். பட் பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு தெய்வங்கள் தான். ஒன்று வந்து ஹனுமான், ஒன்று வந்து இந்த பக்கம் வந்து முருகர் வழிபாடு. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ரெகுலராக நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக நீங்கள் ப்ரே பண்ணிவிட்டு அவங்களோட ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு அவங்கள நீங்கள் வந்து வழிபட்டுட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு mars வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும். ஸோ இதுதான் mars பற்றின கண்டென்ட் இன்றைக்கி. So will see like going ahead. So ஒவ்வொரு பிளானட்ஸ் பற்றினும் அந்த ஒரு பிளானட்ஸ் பற்றி அந்த பிளானட்ஸ் வச்சு என்னென்ன எப்படி எப்படி ப்ரெடிக்ட் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன சின்ன சின்ன remedies நம்ம பண்ணலாம் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவாக பார்ப்போம். So thank you. This is Astro Santhosh. உங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.